என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆந்திரா ஸ்டைலில் சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நறுக்கிய ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு பெரிய வெங்காயம் தான். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 4 ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிடலாம். நம்ம அனல் கம்மியாக வச்சுட்டு லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சால்ட் போட்டிருக்கேன், சீக்கிரமாக வதங்குன்றதுக்காக சால்ட் போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பைஸியாகவும் இருந்துச்சு. ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கறி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணியாச்சு தக்காளி. தக்காளியை நல்லா கலாரி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இது எல்லாத்தோடு வச்சு சாப்பிடலாம். இந்த கிரேவி ரொம்ப ஸ்பைஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா கோழிக்கறியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அனல் கம்மியாக வச்சுட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு தெறிக்காமல் இருக்கும், சேஃபாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவு எல்லோ பவுடர் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஃப்ளேவர் இந்த சமயத்தில் ஆட் பண்ணால் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதனால் வேண்டி நான் இந்த சமயத்தில் ஜீரகத்தை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கலருக்காக வேண்டி காஷ்மீரி சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ நாங்கள் இன்றைக்கி பகாரா ரைஸ் செஞ்சோம். அதோடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் அந்த சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்குறவந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. நான் கிரேவியாக பண்ணுறதுனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தேவையான பார்த்துங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக குக் ஆகிடுச்சு நம்மளுடைய சிக்கன்லாம். இப்போ நம்ம இதுக்கு மேலே கொத்தமல்லியை தூவிடலாம். ரொம்பவும் டேஸ்ட்டான ஆந்திரா ஸ்டைலில் நம்ம ஸ்பைஸியாக சிக்கன் கிரேவி தான் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.